வணக்கம். உங்களோட வாழ்க்கையில அனாவசியமான வார்த்தைகளை பேசக்கூடிய மனுஷங்க இருப்பாங்க. கண்டிப்பா நீங்க வேலைக்கு போற இடத்துலயா இருந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்லயா இருந்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு இடத்துல அனாவசியமா தகாத வார்த்தைகளை பேசக்கூடிய மனுஷங்க இருப்பாங்க. அதாவது உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காகவே, உங்களை இரிட்டேட் பண்ணணுங்கிறதுக்காகவே ஒரு சில வார்த்தைகளை சொல்லி உங்களை குத்தி காமிக்கிறது, உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறது. பேசும்போதே இவங்க அடுத்து என்ன பேச போறாங்கன்னே தெரியலையே, நான் கண்டிப்பா நம்ம மனசு ஹர்ட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை தான் பேச போறாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுங்க. அந்த மாதிரி எல்லாம் மனுஷங்களை பாக்குறப்போ என்ன பண்றதுனே தெரியலங்க அப்படின்னு உங்க மனசு ரொம்ப குழப்பமா இருக்குதுன்னா ஒண்ணுமே பண்ண வேணாங்க. அந்த மனுஷங்களை விட்டு கொஞ்சம் ஒரு அடி தள்ளியே நில்லுங்க. ஸோ நீங்க நினைக்கலாம், ஏங்க தள்ளி இருக்கிற மாதிரி உறவா இருந்தா நான் தள்ளி இருந்துட்டு போறேன், அவங்க என் கூடவே ஒட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்கள விலக்கி வைக்க முடியாத ஒரு உறவு, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா மனத அளவுல அவங்கள நீங்க கொஞ்சம் விலக்கி வைக்க பழகிக்கணுங்க. ஸோ இங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க, அவங்க பேசிட்டா உடனே நம்ம ஹர்ட் ஆயிடணும் அப்படின்னு. இங்க நிறைய பேர் அந்த மாதிரியெல்லாம் நாம நினைக்கிறதுனாலதான் அவங்க வார்த்தைகளால மறுபடி மறுபடியும் நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்தவங்க பேசுற வார்த்தைகள் நமக்கு அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா தப்பு நம்ம மேலதாங்க. ஸோ நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ அப்படின்னு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருங்களேன். உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தணும், காயப்படுத்தணும், அனாவசியமான வார்த்தைகளை பேசி உங்களை ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பேசி பார்ப்பாங்க. ஸோ மூணாவது தடவை அவங்களுடைய வார்த்தை உங்களை ஹர்ட் பண்ணலை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் வார்த்தைகளால உங்களை கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க, உங்களை காயப்படுத்தவே மாட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட மனசும் சரி, உங்களுடைய உடம்பும் சரி, நீங்க எப்போதுமே ஆரோக்கியமா ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க. அடுத்தவங்க வார்த்தை உங்களை அஃபெக்ட் பண்ணாத வரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க தான் உங்களுக்கு ராஜா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் யார் பேசுற வார்த்தைகளும் உங்களை அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு நீங்க தான் உங்களை பாதுகாத்துக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்ற இந்த விஷயம் உங்களுக்கு கரெக்டா பட்டுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.